தன் ரசிகர்களை மகிழ்விப்பவர் துயரில் இருப்பவர்களுக்கு தோள் கொடுத்து தோழனாய் நிற்பவர் அம்மாவை நேசிக்கும் அன்பு பிள்ளை ஆண்டவரால் அனுப்பப்பட்ட பிள்ளை உடையில் எளிமை உள்ளத்தில் உண்மை உதவுவதில் வெண்மை நடிப்பில் பெருமை பாராட்டும் கலைஞன் சொல்லியதை செய்வதும் சொல்லாததை செய்வதும் இவரே ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் அவர்களை மாற்றம் வேண்டி அழைக்கிறோம் தேங்க்யூ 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 ஸோ மச் உங்கள் அன்புக்கு நன்றி அன்புக்கு நன்றி அன்புக்கு நன்றி இங்கே வந்திருக்கும் பத்திரிகையாளர் மீடியா நண்பர்கள் நான் வளர்த்த குழந்தைகள் என்னை வளைத்த என் தாய் மேடையில் சூர்யா சார் ரிசெப் வினோத் நிஷா இதுக்கெல்லாம் மேலே என் தாய்க்கு நினைக்கிறான்னு நினைக்கிறேன் என்னுடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இது ரொம்ப சந்தோஷமான நாள் இந்த நாள் இந்த மாற்றம்ன்றது வந்து பெரிய மாற்றம் எனக்குள்ளே உருவாச்சு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எல்லா கோவிலுக்கும் நான் ஒரு ஒரு படம் முடித்த உடனே எல்லா கோவிலுக்கும் போகிறது வழக்கம் கோவில் போய்ட்டு வந்தவுடனே ஒரு நாள் ஒரு கனவு அந்த கனவு ஒரு மேஜிக் அந்த கனவு பார்த்திங்கன்னா மறுநாள் நான் எழுந்துக்கிறேன் என்னை வந்து கண்ணில் தண்ணி வந்துட்டுருக்கு ஏதோ சந்தோஷமாக இருக்குது பட் அந்த வார்த்தைகள் அதெல்லாம் என்னால் மறக்க முடியல இந்த டைமில் அதை சொல்ல விரும்பல கால நேரம் வரும்போது அது கனவு என்னென்னு சொல்கிறேன் அதுதான் இந்த மாற்றத்துக்கு உண்டான காரணம் இது வந்து நான் வந்து அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன் இதை சாதிக்க போகிறேன் மாற்றத்தில் இதை நான் இதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறத விட செயலில் காமிக்க விரும்புகிறேன் எனக்கு உங்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதம் வேணும் இன்று முதல் மாற்றம் ஆரம்பம் செஃபினோத் எழுந்துருக்க வாங்கங்க மாற்றம் அப்படின்னு ஆரம்பி சொன்ன உடனே சார் என்ன சார் பண்ண போகிறீங்கன்னு கேட்டார் இல்லை தேடி தேடி போய் எல்லாருக்கும் ஒரு ஒரு வாரம் ட்ராவல் மாதிரி போகலாம் கிராமம்லாம் போய் தங்கி அவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சிக்கிட்டு அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் செஞ்சுட்டு வரப்போகிறோம் அப்படின்னா நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது சொல்லுங்கள் சார் அதோடைய ஃபுட்டு எல்லாமே நான் பண்ணி போடுறேன் சார் அப்படின்னு சொன்னால் டாக்டர் ஷெஃப் வினோத் நிறைய இடத்துல போயிட்டு ஃபுட் பண்ணுறாரு இது அப்போது சேவையில் இந்த மாற்றத்தில் சேர்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ பிரதாக் தேங்க்யூ ஸோ மச் இது வந்து எப்படி சொல்லணுன்னா கடவுளுக்கு பண்ணுற சேவை தான் இது ஸோ அந்த சேவையில் நீங்கள் இணைஞ்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ ஸோ மச் நிஷா இது பார்த்தோன்ன மாஸ்டர் நிறைய பேர் இணைகிறாங்க மாஸ்டர் நானும் இணைஞ்சுக்கணும் மாஸ்டர் அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் சொன்னது உங்களுடைய வீடியோஸ் எல்லாம் கூட நான் பார்த்துட்டு இருக்கேன் இந்த ஒரு டிவி சீரியலில் பண்ணிக்கிட்டு ஒரு காமெடியான பாட்டி பண்ணிக்கிட்டு அவன் நீ உங்களுக்கு வர பணத்தில் வச்சு நீங்கள் போய் நிறைய பேருக்கு உதவி செய்கிறீங்க அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் உங்களுக்கு ஸோ நீங்கள் இந்த மாற்றத்தில் வந்து சேர்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஸோ மிஷா உங்களை நம்பி ஒரு சில பொறுப்புகள் ஒப்படைக்கிறேன் அந்த கடவுளுக்கு நியாயமாகவும் நேர்மையாகவும் நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம் தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் என்னுடைய நண்பர் கொஞ்ச நாள் தான் ஆச்சு பழகி சீசர் மை பாய் ஒரு நாள் எங்க இருக்கீங்க என்ன பண்றீங்க எங்க இருப்ப சாப்பிட்டு முடிச்சாச்சு எல்லாமே படுக்க போறாதா இல்லை பேசலாமா அப்படின்னா சொல்லுங்க தலைவா எவ்வளவு நேரம் பேசுங்க அப்படின்னா தலைவா பார்த்தான் தலைவா அது என்ன என்ன தலைவா பண்ணுறீங்க நீங்கள் எங்கே பார்த்தாலும் மாற்றம் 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 மாற்றம்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த மாணவ ஊனமுற்றவர்களுக்கு வந்து சைக்கிள் கொடுத்தது மற்ற உங்கள் உங்கள் குழந்தைங்கள படிக்க இத்தனை குழந்தைங்கள நீங்கள் படிக்க வச்சுருக்கீங்களா அப்படின்னு ஒரு ஆஃப் அன் ஹவர் பேசினார் என்கிட்ட பேசிட்டு பிரதர் எனக்கு ஒன்று தோணுது பிரதர் அப்படின்னார் சொல்லுங்கள் பிரதர் அப்படின்னு நான் மாற்றத்தில் இணையிறேன் பிரதர் அப்படின்னாரு வாங்க சார் கண்டு கண்டிப்பாக வாங்க சார் இதில் என்ன சார் பெரிய எனக்கு ரொம்ப சந்தே நான் இது பேசுவார்னு நினைக்கவே இல்லை நான் நினச்சது ஏதோ கூத்து போடுறது பேச போடுறாரு நான் இங்கே ஷூட்டிங் போனேன் அங்கே ஷூட்டிங் போனேன் இப்படி நடந்து தினமும் பேசிப்போம் மாற்றத்தில் என்னைய போகிறீங்களா சார் தேங்க் யூ சார் அப்படின்னு ஸோ மாஸ்டர் இதை பார்க்கும்போது இது ஏதோ ஒரு நல்ல பெரிய ஆசீர்வாதம் மாதிரி தெரியுது மாஸ்டர் எனக்கு ஸோ நானும் இதில் வந்து ஜாயின் பண்ணிடுறேன் நீங்கள் எப்போ வேணால் கூப்பிடுங்க நான் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன் சார் நீங்கள் வந்து இங்கே சேர்ந்தது எங்கள் பெரிய விஷயம் சார் ஆனால் நான் எந்த கிராமத்து கூப்பிட்றேனோ வாங்க சார் கஷ்டத்தை போய் பார்க்கலாம் சார் எந்த குப்பத்து கூப்பிட்றோன்னோ வாங்க சார் அவங்க எப்படி படுக்கிறாங்க எப்படி தூங்குறாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா சார் எல்லாருமே இறங்கி பண்ணுவோம் சார் நம்ம தூரம் வந்து தான் சார் அவங்களுடைய பெயின் தெரில இந்த வெயில் காலத்தில் தகரம் வீட்டிலலாம் வாழ்கிறாங்க சார் அப்படின்னு எஸ் நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நான் வர மாஸ்டர்னு சொன்னார் அவர் சினிமாவில் மட்டும் எனக்கு லக்கியான பேர் இல்லை இது இந்த மாற்றத்துலையும் ஒரு லக்கியான பேராக மாறிடுச்சு இந்த அன்பு உள்ளத்துக்கு நான் வாழ்நாள் ஃபுல்லாக கடமைப்பட்டிருப்பேன் எச்டி சூர்யா சார் தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் இங்கே நின்று உருவாக்கி இத்தனை பேருக்கு நான் ஒரு சேவகனாக வந்து வேலைக்காரனாக வந்து பண்ணுறதுக்கு காரணம் என்னுடைய கண்மணி சின்ன வயசுல இருந்து சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க எப்படி நான் வந்து என் குழந்தைங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்து இப்போ அவங்க ஸ்டேஜில் வந்து நின்று பேசுகிறாங்களோ அந்த மாதிரி என்ன சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க அவங்க பெருசெல்லாம் ஒன்றும் சொல்லி கொடுக்கல அவங்க எம்ஜிஆருடைய மிகப்பெரிய ஃபேன் அவங்க சொல்லி கொடுத்து வளர்த்ததெல்லாம் திருக்குறள் மேலே சொல்லி கொடுப்பாங்க உட்காந்து சொல்கிறா அப்படின்னு என்னம்மா சொல்லு இது இதை கத்துக்கோ இந்த பாட்டை கத்துக்கும் அப்படின்னு சரிம்மா தர்மம் தலைக்காக்கம் தக்க சமயத்தில் உயிர்காக்கம் கூட இருந்தே குழி பருத்தாலும் கொடுத்தது காத்திருக்கும் அள்ளி கொடுத்து வாழ்பவன் என்றும் ஆனந்த பூந்தோப்பு வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை இது நான்கு முறை தீர்ப்பு மலை போலே வரும் சோதனையாகவும் பனி போல் தீர்ந்து விடும் உன்னை வாழவிடாதவன் வந்து உன் வாசலை வணங்கிட வைத்து விடும் செய்த தர்மம் தலை காக்கும் ரத்தத்துல ஊறி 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 அப்புறம் எங்க அம்மா வந்து சின்ன வயசுல எல்லாரும் எல்லார்களும் சொல்லுவாங்க என் பிள்ளை நான் எம்ஜிஆர் மாரி என் தலைமை எம்ஜிஆர் மாரி நான் வளர்த்து காமிக்கிறேன் பாரு அப்படின்னு ஊரில் இருக்கிறவங்களும் கிண்டில் பண்ணுவாங்களா ஆமாம் இவருக்கு இருக்கிற கலருக்கும் அவருக்கு இருக்கிற கலருக்கும் எம்ஜிஆர் வளர்த்து காமிக்கிறாங்களே நான் கலரில் எம்ஜிஆரே இல்லையோ ஆனால் எங்கள் அம்மா சொல்லிக் கொடுத்து வளர்த்ததில் எம்ஜிஆரில் ஒரு துளியாக வாழணும்னு ஆசைப்படுறேன் எங்கள் அம்மா வந்து இப்போ வந்து சின்ன வயசில் பிரெயின் டியூமர் வந்து விட்டுருந்தாங்கன்னு வச்சிங்களேன் இந்த இடத்துல நான் நின்று இருக்க மாட்டேன் ஸோ இந்த சேவையை வந்து எங்கள் அம்மாவுக்கு நாளைக்கு பிறந்த நாள் இந்த சேவையை நாளையிலேருந்து தொடர்பு நம்ம இவ்வளோ பண்ணுறோன்னா இதுக்கெல்லாம் என்னுடைய தம்பி என்னுடைய ஒய்ஃபு என்னுடைய தம்பியுடைய குட்டி அவங்க ஒய்ஃப் வீட்டில் எல்லாருமே வந்து இதை நீங்கள் பண்ணாதீங்க ஏன் இவ்வளோ காசு எடுத்துகிட்டு போய் போடுறீங்க அப்படின்னு கேட்டால் என்னால் பண்ண முடியாது ஆனால் என் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே எனக்கு உதவியாக இருக்காங்க சீக்கணம் நான் நல்லா பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ என்னுடைய குடும்பத்தாருக்கும் இந்த டைமில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இதுக்கு மேலே அதிகமாக பேச விரும்பலை சொல்கிறத விட செயலில் காமிக்கணும்னு நினைக்கிறேன் உங்களுடைய ஆசீர்வாதம் மாற்றம் இன்று முதல் ஆரம்பம் யார் ஒன்றும் வந்து சேருங்க மாற்றத்தை உருவாக்கலாம் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச்